Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 11ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே. அதில் குரு என்ற தனிப்பெருமை. இதற்கெல்லாம் மேலே இன்னும் அவர் என்ன தீட்சிதர் ஒவ்வொரு கிருதியிலேயும் என்ன முத்திரை வைத்திருக்கிறார்? குரு குஹ குரு, அதுதான் சுப்பிரமணியருடைய எல்லா பெருமைகளுக்கும் மேலான மகா பெருமை. குருவாக உபதேசித்து மோட்சத்தை அனுகிரகிக்கிற பேரருளை செய்கிறவர் அவர். குருவாய் அரர்க்கும் உபதேசம் வைத்த என்று அருணகிரிநாதர் சொல்கிறபடி பரம ஞானமூர்த்தியான அப்பாவுக்கும் உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி சுவாமிநாத சுவாமி அவர். ஞான பண்டித சுவாமி. அழகு, அருள், வீர தீர சக்தி எல்லாம் சொன்ன பின் தீட்சிதர் இதற்கு வருகிறார். தாப த்ரய ஹரண நிபுண தத்துவோபதேச கர்த்ரே. தாபத்ரயம் என்பதாக ஜீவாத்மாவுக்கு 3 தினுஸ் தாபம், 3 சமாச்சாரங்கள் அதை தகித்து வேக வைக்கின்றன. ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்ற 3. இவை மனுஷ்யரை தபிக்க வைக்கின்றன. ஆத்தியாத்மிகம் என்பது தன் ஆத்மாவாலேயே தன்னை வருத்தி கொள்வது, அதாவது நம்முடைய மனசின் பலவிதமான சஞ்சலிப்பு கொந்தளிப்பினாலேயே நம்மை வருத்தெடுத்து கொள்வது. ஆதி பௌதிகம் என்பது பூதர்களால், அதாவது உயிர்களால், நம்மை தவிர பிற மனுஷியர்களாலும் மற்ற ஜீவராசிகளாலும் உண்டாகிறது. ஆதி தெய்வீகம் என்ற இடத்தில் தெய்வம் என்றால் விதி. நம்முடைய வினையே விதியாக வந்து வருத்துவது ஒரு தாபம் அல்லது மனுஷ்ய சக்திக்கு அப்பாற்பட்டதாக இயற்கை உற்பாதம் என்கின்ற, ஆனால் உண்மையில் தேவ சக்திகளின் கோபத்தை காட்டுவதான புயல், பூகம்பம், எரிமலை வெடிப்பது முதலியவற்றால் ஏற்படுவது ஆதி தெய்வீகமான தாபம். ஆதி பௌதிகத்தாலும் ஆதி தெய்வீகத்தாலும் விபத்து, வியாதி இத்தியாதி ஏற்படலாம். ஆனால் அதை நமக்கு தாபமாக மாற்றி வருத்தம் தருவது, வறுத்து எடுப்பது மனஸ்தான். மனஸ் என்ற ஒன்று இல்லாவிட்டால் எந்த தாபமும் தெரியாததுதானே. மனம் இறக்க கற்றுவிட்டால் தாபமே இல்லை. ஆத்மாராமர்களாக ஆனந்தமயமாக ஆகிவிடலாம். அப்படியாக கற்றுக் கொடுப்பதுதான் தத்துவோபதேசம். தாபத்ரயங்களை போக்குவதில் மிகவும் வல்லமை வாய்ந்த தத்துவ உபதேசத்தை செய்பவர் சுப்பிரமணியர்.
தாபத்ரயஹரண நிபுண தத்துவோபதேச கர்த்தா. ஸ்கந்தமூர்த்தியாகி அவர் பிதாவான ஈஸ்வரனுக்கு பிரணவ உபதேசம் பண்ணினது மட்டுமில்லை, சனத்குமாரர் என்று ஒரு பிரம்மனிஷ்டர். சிருஷ்டி ஆரம்பத்தில் பிரம்மாவிடமிருந்து முதலில் தோன்றிய 4 பேர் யாரென்றால் தாங்களும் புனர் ஜென்ம சிருஷ்டியிலிருந்து தப்பிய ஞானிகளாக இருந்தவர்கள். தங்களாலும் பிரஜா சிருஷ்டி ஏற்படாமல் பிரம்மச்சாரி சந்நியாசி இரண்டுமாக எல்லா ஆசிரமங்களுக்கும் மேலே போய் அதிவர்ணாசிரமிகளாக இருந்தவர்கள். நைகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்று அவர்களுக்கு பேர். அவர்களில் சனத்குமாரரை குமாரர் என்றே சொல்வது. சனத் என்பது பிரம்மாவின் பேர். அவருடைய புத்திரர் சனத்குமாரர். அவர் நாரதருக்கே தத்துவோபதேசம் செய்திருக்கிறார். அந்த உபதேசமும் அதை பற்றிய கதையும் சாந்தோக்கிய உபநிஷத்தில் வருகிறது. சனத்குமாரர் நாரதருக்கு இருட்டை தாண்டிய நிலையை காட்டினார் என்று உபனிஷத்து முடிக்கிற இடத்தில் அந்த குமாரரே தான் குமார சப்தத்தை பிரசித்த நாமாவாக கொண்ட ஸ்கந்தமூர்த்தி என்று 2 தரம் சொல்லியிருக்கிறது. அஞ்ஞான இருட்டுக்கு அப்பால் இருக்கிற ஞான ஜோதிஸ்தான் சுப்பிரமணியர். அக்னி ஸ்வரூபம் என்றால் அது ஞானாக்னிதான். அவர் கையிலே தகதகவென்று இருக்கிற சக்தியாயுதமும் ஞானவேல்தான். பாகுபல பராக்கிரமத்தை காட்டும் சக்தி, கோடி கோடி மன்மத லாவண்யம், தீன ரக்ஷணத்தில் முதல்வராக இருக்கும் காருண்யம் எல்லாமும் கடைசியில் அந்த ஞானத்தில் பிறந்தவையே. அந்த ஞானத்தோடு பிரிக்க முடியாமல் சம்பந்தப்பட்டவையே. ஞானத்தை மற்றவருக்கும் வழங்கும் குருநாதனாக இருப்பதே சுப்பிரமணிய சுவாமியின் உயிரான லட்சணம். தத்துவோபதேச கர்த்ரே வீரனுத குரு குஹாஞான துவாந்த சவித்ரே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து வீரர்கள் தொழும் ஞானி. வீரனுத ஞானி வேறே வீரன் வேறே என்பது விஷயம் தெரியாத நிலையில். நிஜமான ஞானி எதுவாகவும் இருப்பான். அவன் எல்லாமாக இருப்பதால் உள்ளுக்குள்ளே ஆத்மா ஒன்றை தவிர எதுவாகவும் இல்லாமல் வெளி காரியத்தில் அந்த ஆத்மாதான் சகலமும் ஆனதால் எதுவாக வேண்டுமானாலும் கத்தியை எடுத்து சுற்றுகிற மகாவீரனா கூட இருப்பான். கீதை என்று ஞானோபதேசம் செய்யும்போது காண்டீவத்தை எடுடா, அம்பை தொடுடா என்று பகவான் சொல்லி இருக்கிறார் இல்லையா? சுப்பிரமணிய ஞான வீரர்.
தேவசேனைக்கெல்லாம் கமாண்டர் இன் சீப். அதனால் வீரர்களால் தொழப்படுபவர். அதுதான் வீர நுத, நுத தொழப்படுகிற. அவருடைய முக்கியமான பரிவாரம் நவ வீரர்கள் என்ற 9 பேரை கொண்டது. வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரர் என்று வீர என்றே பேர் ஆரம்பிக்கிற 9 மகாவீரர்கள் அவருடைய அசிஸ்டன்ட்டுகள். அதனாலும் வீரனுத. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து இதய குகையில் இலகும் குரு,அஞ்ஞான இருள் நீக்கும் சூரியன். குரு குகாய அஞ்ஞான துவாந்த சவித்ரே. வீரத்தை சொன்ன உடனே ஞானம். குருகுகனாக சுவாமி இருப்பது. மலைகள் அவருக்கு முக்கிய வாசம். குறிஞ்சி கடவுள் என்றே போற்றுகிறோம். மலை குகைகளில் வசிப்பதால் குகன். தத்துவார்த்தமாக சொன்னால் ஹிருதய குகையில் இருக்கும் ஆத்மஸ்வரூபம் அதுவே குருவாக வந்து உபதேசிக்கிற போது குருகுகன். சுவானுபவத்தினால் தீட்சிதருடைய ஹிருதயத்தில் இருந்து பீறி கொண்டு வந்து அவருடைய முத்திரையாவே ஆகிவிட்ட நாமா குருகுகன் என்பது. குருகுகாய அஞ்ஞான துவாந்த சவித்ரே. துவாந்தம் இருட்டு, சவித்ரு, சவிதா என்றால் சூரியன். இருட்டை இருந்த இடம் தெரியாமல் சூரியன் விரட்டி அழித்து விடுகிற மாதிரி அஞ்ஞான இருட்டை துவம்சம் பண்ணும் ஞான சூரியன். சனத்குமாரர் இருட்டுக்கு அந்தண்டைக்கு வழிகாட்டினார் என்கிற சமாச்சாரம். ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து காயத்ரி உருவில் முருகனை காட்டும் பாடல். சவித்ரு சவிதா என்ற பெயரை போட்டிருப்பதில் ரொம்பவும் வைதீக விசேஷம் இருக்கிறது. சூரியனுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறது. ஆதித்யன், சவிதா, சூரிய, குஹ, பூஷா இப்படியெல்லாம் பல பேர்கள் ஆதித்ய ஹிருதயத்தில் சொல்லியிருக்கிறது. பாஸ்கரன், பானு, மார்த்தாண்டன், திவாகரன், தினகரன், தினமணி, ரவி என்றெல்லாமும் பல பேர் இருக்கிறது. அவற்றில் சவிதா என்பதுதான் காயத்ரி மந்திரத்திலேயே வருகிற பேர். அந்த மந்திரத்தில் பரமாத்மாவின் ஞான ஜோதிஷை சூரிய மண்டலத்திற்குள் இருக்கும் தேஜஸாக பாவித்து பிரார்த்தித்து அது நம் அறிவுச் சுடரையும் கொழுந்து விட்டெரியும்படி தூண்டிவிட வேண்டும் என்று சொல்லும்போது சவிதாவாகவே பேர் கொடுத்து சொல்லி இருக்கிறது. அந்த பேரின் விசேஷம் அது அழிவை சொல்லாமல் படைப்பை சொல்வது. சவிதா என்றால் உற்பத்தி செய்கிறவன், உண்டாக்குகிறவன்.
பிரசவம் என்ற வார்த்தையில் வரும் சவத்தின் அடியாக பிறந்த வார்த்தை சவிதா. சூரியன் இருட்டையும் சேற்றையும் சக்தியையும் குப்பை கூளத்தில் வளரும் கிருமிகளையும் பூச்சிகளையும் அழிப்பது மட்டுமில்லை, அவனாலேயே மழை, தாவர வளர்ச்சி, நம் ஆரோக்கிய வளர்ச்சி, ஆத்தியாத்மிகமாக நம்முடைய புத்தி வளர்ச்சி எல்லாம் உண்டாகின்றன. அப்படியே சுப்பிரமணியரான ஞான சூரியன் அஞ்ஞான இருட்டை அழிப்பது மட்டுமில்லை, அஞ்ஞானம் போன பின் எல்லாம் சூன்யமாகி விடுவதில்லை. அஞ்ஞானம் அழிந்த இடத்தில் பூர்ணானுபவமான ஞான பிரகாசத்தை அவர் உண்டாக்குகிறார். சவிதா பத பிரயோகம் ரொம்ப பொருத்தமாக விழுந்திருக்கிறது. திருமுருகாற்றுப்படையும் சூரியோதயத்தை ஓமை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறது. இந்த கிருதியின் சாரமே வேதசாரமான காயத்ரி ஸ்வரூபமாக சுவாமியை காட்டுவதுதான் என்று தோன்றுகிறது. பிரம்மண்ய பேரோடு தானே பாட்டு ஆரம்பிக்கிறது. அப்புறம் அனுபல்லவியில் உச்சமான இடத்தில் காயத்ரி மந்திரத்தில் வருகிற வரேண்ய சப்தம் வந்தது. அதே மாதிரி சரணத்தில் உச்சமான இடத்தில் சவித்ரு சப்தத்தை வைத்திருக்கிறார். சாகித்யத்திலே அந்த இடத்தில் ராக சஞ்சாரம் ஜிவ்வென்று மேலே போய் சவித்ரே என்று பளிச்சென்று வருவது. அஞ்ஞான இருட்டு கும்மென்று பரவி நெரிக்கிற போது ஞான சூரியோதயமாக சுவாமி பளிச்சென்று வந்து ரட்சிக்கிறது போன்ற அபிப்பிராயத்தை கொடுக்கிறது. அப்புறம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.